பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பினுடைய அழைப்பின் பேரில் பாரத பிரதமர் மோடி அமெரிக்கா போக இருக்கார். இந்த நியூஸ் வந்து ஒரு கொஞ்ச நாளாக உலவிக்கிட்டு இருந்தது. டேட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நியூஸ் வரும்போதே பல விதத்திலிருந்தும் பல விதமான அழுத்தங்கள், அது ப்ரெஷர் டாக்டிக்ஸ் அப்படின்வாங்களா அந்த மாதிரி. என்ன அந்த ப்ரெஷர் அப்படின்னா, அமெரிக்கா வந்து F-35 அந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை இந்தியா கண்டிப்பாக வாங்கி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுதான் முக்கியம். அது வாங்கிட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் பரஸ்பரமாக நல்ல உறவு இருக்கும். இல்லைன்னா ட்ரம்ப் வந்து ஏடா கூடமா ஏதாவது செய்வார் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட அப்படிதான் பைடனோட ஆட்சியில கூட இது மாதிரி தான் நிறைய நடந்துச்சு. உடனே அதை எப்படி சமாளிச்சாங்க அப்படின்னாக்கா, இண்டிகோ விமானம் இருக்குங்களா, அவங்களும் ஏர் இந்தியாவும் வந்து கம்பைண்டா கிட்டத்தட்ட ஒரு 350 போயிங் அமெரிக்க தயாரிப்பான பயணிகள் விமானத்தை வாங்குறதுக்கு இது பண்ணாங்க. அதில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஆர்டர் அனதர் ஒரு 200 விமானம் போல ஏர்பஸும் கொடுத்துருக்காங்க பிரான்ஸோடது. ரெண்டு நாடையுமே பக்கத்தில் வச்சுக்கிறது நல்லது. எல்லாமே வியாபாரம் தான், வியாபாரம் அதான் பலபடி சொல்லியாச்சு. பணம் தான் எல்லாத்துக்குமே முக்கியம். அதுலேயும் குறிப்பாக arms and ammunition, oil, pharma இது ரொம்ப முக்கியம். அதில் வந்து இப்போ இதுவும் சேர்ந்துருக்கு விமானம். விமானம் வந்து இதுக்கு ஆர்டர் கொடுத்து அப்போ வந்து வந்த ஒரு சங்கடமான நிலைமையை வந்து சமாளிச்சாங்க. அதை சமாளிச்சதுனால தான் நமக்கு ஆயில் எல்லாம் சாங்ஷன்லாம் அதிகமாக இல்லை. ரஷ்யாலேருந்து வாங்க முடிஞ்சது, வெனிசுவேலெல்லாம் வாங்க முடிஞ்சது. நான் உங்ககிட்ட நிறைய அதை பற்றிலாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி சமாளித்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த F-35 போர் விமானம் வாங்குறதுக்கு எதனால அப்படின்னா, இந்தியா வந்து ஏற்கனவே வந்து இந்தியாவினுடைய போர் விமானங்களுடைய தேவை வந்து இன்னைக்கு தேதியில பாதி தான் இருக்கு. இன்னும் நிறைய வாங்கணும். 48 ஸ்குவாட்ரன் வரணுமா, ஒரு ஸ்குவாட்ரனுக்கு 24 விமானங்கள்ன்றாங்க. நீங்கள் கால்குலேட் பண்ணி அவ்வளோ இல்லை நம்மகிட்ட. ரஃபேல் விமானத்தை அதுக்கு தான் வாங்கினாங்க ஏர்ஃபோர்ஸுக்கு. இப்போ அடுத்ததாக ஒரு 24 ரஃபேல் விமானம் நேவிக்காக வாங்க போகிறாங்க, கப்பலில் நிற்கிற மாதிரி. அது சில மாடிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்கும், அதை வச்சு செய்ய போகிறாங்க. எல்லாம் ஐயா முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திருப்பியும் வந்து ஒரு சப்மரீன் வாங்க போகிறாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் நம்ம. அதில் பலது வந்து இண்டிஜினியஸ், நம்ம நாட்டில் உள்நாட்டு தயாரிப்பு, மேக் இன் இந்தியா ப்ராஜெக்ட்ல வருது, ஆத்ம நிர்பர் பாரத். இப்போ கூட படித்தேன், கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் இது வந்து AK-207 அதை தயாரிச்சு இந்தியா ஆர்மிக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட படிச்சேன் நான். சரி, இப்போ கமிங் டு this point, இந்த ஃபைட்டர் விமானத்தை வந்து நம்ம ரஃபேல்ல வாங்கிட்டோம் பிரான்ஸ் கிட்ட இருந்து, எங்ககிட்டயும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ் இருக்கு. இது கேள்விப்பட்ட உடனே எப்பயுமே வந்து இது வந்துச்சுன்னா உடனே பின்னாடியே எல்லா நியூஸும் லீக் ஆயிடும். அப்படி ஒன்றும் பெருசா அப்படியே சீக்கிரட் ஒன்றும். அப்படி இருக்கும்போது ரஷ்யா வந்து ஒரு அருமையான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய விமானமான Su-57E அப்படிங்கிற ஒரு விமானம், 5ஆம் தலைமுறை அப்படிங்கிறாங்க, அதாவது 5th generation aircraft, நிறைய மாடிஃபிகேஷன்ஸ், எக்கச்சக்க அட்வான்ஸ்மெண்ட் எல்லாம் இருக்குன்னா. இப்போ வந்து அந்த விமானத்தை பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இந்த பிரம்மோஸ் மிசைல் இருக்கு இல்லையா, அது வந்து ரஷ்யா இந்தியா கூட்டு தயாரிப்பு தான், இந்தியால செய்யறாங்க அதை. அந்த பிரம்மோஸை வந்து இப்போ குறிப்பா ஒரு இந்த இந்தோனேஷியா அதிபர் வாங்குறதுக்கு இது பண்ண ரிப்பப்ளிக் டே போது வந்திருந்தாரு, கையெழுத்து போட போறேன்னா. அதை வாங்கும்போது என்னன்னாக்க இந்த ரஷ்யாவினுடைய பார்ட்னரும் இந்தியாவின் பார்ட்னர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை வந்து இவாலுவேட் பண்ணி சரின்னு ஒப்புதல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரஷ்யாவில் இருக்கிற ஒரு நிறுவனம் தான் ரோசோபோரான் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறாங்க. இந்த ரோசோபோரான் எக்ஸ்போர்ட் வந்து இப்ப இந்த Su-57E பத்தி நிறைய தகவல்களை இந்தியா கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னென்ன தகவல்னு பாத்தீங்கன்னாக்கா, அதனுடைய தலைவர் வந்து அலெக்சாண்டர் மிக்கேவ் அப்படின்னு வந்திருக்காரு. ஓகே, மிக்கீவ் அப்படின்றது அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து எல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திட்டு போயிருக்காரு. நாங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நாங்க வந்து இந்தியாவுக்கு வந்து இதை வந்து பிரம்மோஸ் மாதிரி கூட்டு தயாரிப்புல இந்தியாவிலே தயாரிக்கிறதுக்கான வழிகளை நாங்க செய்யறோம், இதை நீங்க வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம நாட்டிலே தயாரிக்கிறதுனா உடனே என்ன ஆகும், ஃபேக்டரி போடுவீங்க, வேலை வாய்ப்பு வரும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அது நமக்கு நல்லதா அமையும். அது மாதிரி அவங்க சொல்லியிருக்காரு. இதை சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாயிண்ட் வெஞ்சரா நம்ம பண்ணலாம், ரெண்டு பேரும் கூட்டு தயாரிப்புல நம்ம இதை இங்கேயே தயாரிக்கலாம் அப்படிங்கிறது. இது 5th generation aircraft, fighter aircraft. அதனால உங்களுக்கு ஃபைட்டர் பிளேன் இது ரொம்ப இந்தியாவுக்கு ரொம்ப மிக உதவியா இருக்கும், அட்வான்ஸ் லெவல். ஏன்னா இப்ப ரஃபேல் வந்து 4.5 ஜெனரேஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல கிடையாதுன்னா அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுனாக்கா 6th ஜெனரேஷனுக்கு போயிடுச்சுங்கிறாங்க. சைனா டெய்ல்லெஸ் ஃபைட்டர் ஜெட் ஒன்று விட்டுருக்காங்க. இப்ப வந்து இந்த விமானத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பலவித அட்வான்டேஜ்லாம் இருக்கு, அதை ஒரு லிஸ்டா நம்ம பார்த்துடலாம். இப்போ இதுல என்ன முக்கியமா கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னாக்க, இது வந்து கூட்டு தயாரிப்புல இந்தியாவிலே செய்யறாங்க. அப்போ அது ஆத்ம நிர்பர் பாரத்ல வந்து வந்துடும். எதா இருந்தாலும் டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளும் அதை கத்துக்கலாம், நம்மளே செய்யவும் ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறது இருக்கு. இரண்டாவதா என்னன்னாக்க, ரஷ்யா வந்து நம்பக்கூடிய நண்பர், பல நாட்களாக, பல வருடங்களாக, பல பத்தாண்டுகளாக இந்தியாவோட நல்ல நண்பனா இருக்கு. அது வந்து நம்பகத்தன்மை வந்து அதிகரிக்கும். அது கண்டிப்பா அதை பத்தி சொல்லலாம். சரி, இப்ப இந்த ஏர்கிராஃப்ட்ல இருக்கிற நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ரேடார்ல இருந்து கண்காணிக்கக்கூடிய இதுல வந்து லோ சிக்னேச்சர், லோ ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு, அது மிக குறைந்த அளவு தான் ரேடாரால இதை கண்டுபிடிக்க முடியும், தப்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஸ்டெல்த் வகையை சார்ந்தது அப்படிங்கிற. அது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த ஸ்டெல்த்னா அது கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிற அர்த்தமே கிடையாது, முடியாது. ஆனா மினிமம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமா நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா, இதுல வந்து இந்த ஜாமிங்னு ஒரு எக்யூப்மெண்ட் ஜாம் பண்றாங்க, சிக்னல் கிக்னல்லாம் வரதெல்லாம் தெரியாத மாதிரி. அந்த ஜாமிங் வந்து ப்ரூஃப் ஏவியானிக்ஸ் அதுல இருக்காங்க, இதை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னாக்கா, சூப்பர் சானிக் ஃபிளைட் அப்படிங்கிறாங்க. நம்ம சூப்பர் சானிக், ஹைப்பர் சானிக் இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம், முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ ஃபிளைட் மோட்ல இருக்கும் அப்படிங்கிறாங்க. வைட் ரேஞ்ச் ஆஃப் வெப்பன், எந்த விதமான இப்ப நீங்க வந்து மிசைல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆகாஷ்ல இருந்து பிருத்திவில இருந்து எல்லாம் வரிசையா வந்து பிரம்மோஸ் வரைக்கும் மிசைல் அதுல லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பல விதமான மிசைல்ஸை நீங்க லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து ஆட்டோமேஷன் இருக்கு, தான் இயங்கி ஒண்ணு. இன்னொன்னு வந்து இன்டலெக்சுவலைசேஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது சுய அறிவு சார்ந்து அது தானே திங்க் பண்ணி இதை கிட்டத்தட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி செயல்படக்கூடிய விமானம், அதுல அமைப்புகள், அந்த எலக்ட்ரானிக் உபகரணங்கள்லாம் அதுல இருக்கு. அதுக்கப்புறம் மல்டி டாஸ்க் கெப்பாசிட்டி, பலவிதமான டாஸ்க். எப்படின்னா கம்பேட்டுக்கு யூஸ் பண்ணலாம், சர்விலன்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மல்டி டாஸ்க் கெப்பாசிட்டி. அது தவிர வந்து வர்சடைல் இன் ஆல் ஏரியாஸ் அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்ல அட்டாக் பண்ண முடியும், ஏர் டு கிரவுண்ட் அட்டாக் பண்ண முடியும், ஏர் டு சி அட்டாக் பண்ண முடியும். எல்லா மூன்று விதமான இடத்துலையுமே அதனால இயங்கி அதனுடைய பயன்பாடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஒரு ஆளு தான், ஒரு பைலட்டு தான் அதில் உட்காந்த க்ரூ வந்து 1 பர்சன். அப்புறம் 34,000 கிலோகிராம் வரைக்கும் அது எடையை எடுத்துக்கிட்டு போகும். பிளேன் வெயிட் தனி, அதை தவிர அதனால எவ்வளவு எடை எடுத்துக்கிட்டு போக முடியும்னா அது 34,000 கிலோ கிராம் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பல நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய விமானமாக இது படுது. அதனால இப்போ வந்து மோடி போறாரு அமெரிக்காவுக்கு 12, 13 பிப்ரவரி போது. அப்ப வந்து அவர் என்ன மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு அநேகமா பல விதமான பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா டேரிஃப்னு ட்ரம்ப் கதறிக்கிட்டு இருக்காரு. அவரும் வந்து அவருடைய நாட்டு மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்து தான் அவர் ஜெயிச்சு பிரசிடென்டா வேற வந்திருக்காரு. ஏற்கனவே இந்த யூஎஸ் எய்டு வந்து நான் மிகப்பெரிய இது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் டக்குன்னு சைன் பண்ணிட்டு எலான் மஸ்க் டெய்லி அறிக்கைக்கு மேல அறிக்கை கேம்ப் இது அப்படியே கொட்டுது. அப்படியே இன்ஃபர்மேஷன் எல்லாமே wrong information against Democratic Party members, deep state. Deep state வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுங்கிற மாதிரி தான். ஆனால் அது வேற அவதாரம் எடுக்கும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே அமெரிக்கா வந்து அதை விட்டுட மாட்டாங்க. அது டீப் ஸ்டேட் வேற அவதாரமா வரும். அது எப்படி வருது என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஒருவேளை எலான் மஸ்க் ஹெட்ல கூட வரலாம். அது அந்த மாதிரி தான் எனக்கு படுது பர்சனலா. அவர் புது டீப் ஸ்டேட்டினுடைய தலைவரா இயங்கலாம் மறைமுகமாக அப்படிங்கிறதான் படுது எனக்கு. சரி, இது மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். இதுல என்ன விஷயம்னா, ட்ரம்ப்பும் ஒரு பக்கா பிசினஸ் மேன் அவர். அதே மாதிரி மோடியும் வந்து அந்த குஜராத்தி அந்த பிசினஸ் இது டெஃபினட்டா இருக்கும். ரெண்டு பிசினஸ் மேனும் மோத போறாங்க. மோத போறாங்களா இல்ல சுமூகமா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி தீர்வு காண போறாங்களா அப்படிங்கறத பார்க்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்தியா வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு மாதிரி ஒரு கன்வின்சிங் ரிப்ளை கொடுத்தாக்க உடனே ட்ரம்ப் வந்து இந்தியா மேல ஒரு டீப் ஸ்டேட்டை ஏவி விட்டு இங்க குழப்பங்களையோ இல்ல ஒரு போராட்டங்களோ இல்ல ஒரு இது நடக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. அந்த மாதிரிலாம் நடக்காது. அது முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் அந்த மாதிரி உத்திகளை கையாண்டாங்க. இவர் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தீவிரமா இருக்கு. ஸோ என்ன வருது, எப்படி வருது அப்படிங்கிறத பத்தி வந்ததுக்கு அப்புறமா ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்க கூட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடவும்.